நான் கேட்குற கம்யூனிஸ்டுகளை, நீங்கள் இதுவரையிலும் கலெக்ஷன் பண்ண துட்டு எவ்வளோ எங்கே இருக்குது அதை சொல்லு. தகர டப்பாவில் கலெக்ஷன் பண்ணுறீங்களா, அதெல்லாம் எங்கே இருக்குது? எதுக்கெத்தாலும் மோடிஜி. குழந்தை பால் குடிக்கலன்னா மோடிஜி, பொண்டாட்டி ஓடி போயிட்டானா மோடிஜி, புருஷன் ஓடி போயிட்டானா மோடிஜி, வயிறு வலிக்குதுன்னா மோடிஜி, காக்கா வலிப்புன்னு ஒரு ஆயா செத்தாங்கன்னா அதுக்கும் மோடிஜி. டேய், நான் கேட்குற எல்லாத்துக்கும் மோடி மோடிஜினா எப்பா நான் கேட்குறேன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உனக்கு பொறுப்பு என்ன? உனக்கு விளையாட்டை கற்றுக் கொடுக்கணும், ஃபுட்பால் கற்றுக் கொடுக்கணும், கேரம் போர்டு கற்றுக் கொடுக்கணும், ஈட்டி விளையாட்டு கற்றுக் கொடுக்கணும், பாக்ஸிங் கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் தான் உன்னுடைய வேலை, அமைச்சர் வேலை. எத்தனை பேரப்பா நீ பாரிஸ்க்கு அனுப்பிச்சுன்னுக்கிற? காரி முயுது அங்கே தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் போய் கீழே தபா தபான்னு ஊந்துக்கிறாங்க. ஏன்னா ப்ராக்டிஸ் கொடுக்கல இவன். ஸ்டாலின் அவர்களை தயவு செய்து இறங்கிட்டு எங்கள் அண்ணாமலை அண்ணங்களை பதவியை கொடுத்துட்டு போயிடு. எதுக்கு உனக்கு தேவை? கணக்கும் போட தெரியல, எப்பவும் கை திருட்டு கையாவே இருக்குது. காலில் சூடு வைக்கணும் உனக்கு, கையில் சூடு வைக்கணும் உனக்கு, சூடு வைக்கணும் உனக்கு. ஏன் சூடு வைக்கணும்? நீ அந்த சீட்டில் உட்காரக்கூடாது, தெரியணும். முதலமைச்சர் சீட்டில் வீட்டில் போடுற கணக்கு தான் நாட்டில் போடுவோம். தமிழ்நாட்டில் அவங்க ஆடுறாங்கன்னா அவங்க ஒரு கணக்கு ஒரு போடுவாங்க. ஆனால் அவங்க போடுற கணக்கு எவ்வளோ சுருட்டின்னு போகலாம் அப்படின்னு போடுற கணக்கு, எவ்வளோ சுருட்டின்னு போகலாம். ஆனால் பாரத பிரதமர் நம்முடைய ஐயா நரேந்திர மோடிஜி அவர்கள் போடுகின்ற கணக்கு அடிமட்ட தொண்டனுக்கும் ஏழை எளியவருக்கும் சாமானிய மக்களுக்கும் போய் சேரணும். அதான் அவருடைய பட்ஜெட். அவர் நாட்டில் எவ்வளோ தங்கம் இருக்குது, எவ்வளோ வெள்ளி இருக்குது, ரிசர்வ் பேங்க்ல எவ்வளோ பணம் இருக்குது, 30 மாநிலம் இருக்குது, எல்லாமே இருக்காங்களா, அவங்கள கூப்பிட்டு உனக்கு எவ்வளோ வேணும், உனக்கு எவ்வளோ வேணும் கேட்டு அதை பிரித்து கொடுப்பாங்க. 30 ரூபா இருந்தால் 100 ரூபா இருந்தால் பிரித்து கேரளாக்கு நீ 10 ரூபா வச்சுக்கோ, பீகாருக்கு 10 ரூபா வச்சுக்கோ, தமிழ்நாடுக்கு 10 ரூபா வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்க முடியாது. ஏன்னா உள்ள திருடுறானுங்க. கொடுத்துருப்பாரு அடிப்பாய், உங்களுக்கு கொடுப்பாரு. திருடுறவனுக்கு கொடுத்தா என்ன பண்ணுறது? நீ 10 ரூபா கொடுத்தா இந்த மக்களுக்கு 10 ரூபா நீ செய்தா பரவாயில்ல. ஏற்கனவே வாங்கி துண்ண காசுக்கே கணக்கு கொடுக்கல. இவர் டெல்லிக்கு கூட்டினேங்கிறாங்க, 5 லட்சம் கோடி வாங்கினியே கணக்கு கொடுப்பா அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லை, நான் அமெரிக்கா போறேன், நான் பீகாருக்கு போறேன்.
வாங்கின கணக்கு மக்களுக்கு கொடுத்த கணக்கு கூடுனா 15 லட்சம் கோடியை வந்து கொடுக்கவே இல்லை. எடுத்துன்னு போய் வச்சுக்கினாங்க. எங்கே வச்சுக்கினாலும் தெரியும். அவங்க பருப்பில் வச்சாங்களோ இல்லை எண்ணெயில் வச்சாங்களோ இல்லை எங்கே வச்சாங்களோ தெரியாது. ஆகவே அவங்க கூட ஒரு ஒத்து ஊதுற டீம் எல்லாம் இப்போ கூட சேர்ந்து பாலகிருஷ்ணன் கம்யூனிஸ்ட்டு, முத்தரசன் கம்யூனிஸ்ட்டு, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இவங்க வீடு சிக்க இவங்களுக்கெல்லாம் எலெக்ஷன் ஒரு அமௌண்ட்டு. சென்ட்ரல் பக்கம் போனீங்கன்னா கம்யூனிஸ்டுக்காரனுக்கு அந்த சப்பைய பக்கம் அங்கே ஒருத்தன் நின்று இருப்பான், இங்கே ஒருத்தன் நின்று இருப்பான். நான் கேட்குற கம்யூனிஸ்டுகளை, நீங்கள் இதுவரையிலும் கலெக்ஷன் பண்ண துட்டு எவ்வளோ எங்கே இருக்குது அதை சொல்லு. தகர டப்பாவில் கலெக்ஷன் பண்ணுறீங்களா, அதெல்லாம் எங்கே இருக்குது? எதுக்கேற்றாலும் மோடிஜி. குழந்தை பால் குடிக்கலன்னா மோடிஜி, பொண்டாட்டி ஓடி போயிட்டானா மோடிஜி, புருஷன் ஓடி போயிட்டானா மோடிஜி, வயிறு வலிக்குதுன்னா மோடிஜி, காக்கா வலிப்புன்னு ஒரு ஆயா செத்தாங்கன்னா அதுக்கும் மோடிஜி. டேய், நான் கேட்குற எல்லாத்துக்கும் மோடி மோடிஜினா வேற ஆளே தெரியாது அவங்களுக்கு. அவங்க ஆயா பாட்டு பண்ணனா அதுக்கும் மோடிஜி, அவங்க அம்மா போனாலும் அவங்க இப்போ அதில் வந்து அவங்க பையன் ஒருத்தன் அப்படி சுற்றி நிற்கிறார்ல, அவருக்கு வந்து அவருக்கு விளையாட்டுத்துறை. எப்பா நான் கேட்குறேன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உனக்கு பொறுப்பு என்ன? உனக்கு விளையாட்டை கற்றுக் கொடுக்கணும், ஃபுட்பால் கற்றுக் கொடுக்கணும், கேரம் போர்டு கற்றுக் கொடுக்கணும், ஈட்டி விளையாட்டு கற்றுக் கொடுக்கணும், பாக்ஸிங் கற்றுக் கொடுக்கணும். இதெல்லாம் தான் உன்னுடைய வேலை, அமைச்சர் வேலை. எத்தனை பேரப்பா நீ பாரிஸ்க்கு அனுப்பிச்சுருக்கிற? காரி முயுது அங்கே தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் போய் கீழே தபா தபான்னு ஊந்துக்கிறாங்க. ஏன்னா ப்ராக்டிஸ் கொடுக்கல. இவன் கொடுத்த பணத்தெல்லாம் சுட்டிக்கினான். பீகார் ராஜஸ்தான்ல போய் ஒரு பொண்ணு, பார்க்குன்ற ஒரு பொண்ணு துப்பாக்கி சுடுறதுல வெண்கலம் வந்து நாட்டுக்கு பெருமை தேடி கொடுத்துருக்கு. அந்த அம்மா ராஜஸ்தானும் எந்த ஒரு ஊரு பழுது. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பொண்ணு கடைசியாக ஓடி வருது. 100 பேர்ல கடைசியாக 99வது. ஏன்னா நீ அமைச்சர்ல சொல்லி கொடுக்கல, அவனுக்கு ஓடுறது சொல்லி கொடுக்கல, படிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கல. அதனால அந்த துறையை நீ பார்த்தியா? பார்க்கல. ஆகவே திருடுறவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாதுன்னு தெளிவாக சொல்றார் மோடிஜி. ஆகவே ஸ்டாலின் அவர்களை தயவு செய்து இறங்கிட்டு எங்கள் அண்ணாமலை அண்ணங்களை பதவியை கொடுத்துட்டு போயிடு. எதுக்கு உனக்கு தேவை? கணக்கும் போட தெரியல, எப்பவும் கை திருட்டு கையாவே இருக்குது. காலில் சூடு வைக்கணும் உனக்கு, கையில் சூடு வைக்கணும் உனக்கு, சூடு வைக்கணும் உனக்கு.
ஏன் சூடு வைக்கணும்? நீ அந்த சீட்டில் உட்காரக்கூடாது, தெரியணும் முதலமைச்சர் சீட்டில். ஆஹா, நம்ம திருடுனதுக்கு சூடு வச்சிட்டாங்கடா எப்பா அப்படின்னு கையில் திருட போதில் இத்தனை கோடி அதுங்க அது கையில் சூட வை. காலு திருட்டு ஓடுறல அதில் காலில் சூட வை. இந்த சூடெல்லாம் திமுகவில் இருக்கிற அமைச்சருக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒரு தம்பி பெயில் கிடைக்காம உனக்கு போயிட்டார் அவர், செந்தில் பாலாஜி. போலீஸ் பிடிக்குவாங்க வண்டியா உனக்கு பாட்டுன்னு உனக்கு போகுது பயம். பணம் எங்கடான்னு கேட்டால், நீ ஏன்டா டேய் உன்னை பணம் தான் கேட்டோம், நீ உனக்கு பணம் எப்படிறான்னு கேட்குறான். அவரும் பெயிலில் உள்ள, அவரும் ரொம்ப உள்ளக்கிறாரு. அண்ணன் கெஜ்ரிவால் உள்ளக்கிறாரு. அவங்களாம் உள்ளே இருக்கிறது தான் நல்லது. அப்போதான் நாடு வளம் பெறும். ஆகவே சிறப்பான பட்ஜெட் நம்முடைய மோடிஜி அவர்கள். லோனு பெண்களுக்கு 2 லட்ச ரூபாய் லோன் கொடுக்க போகிறாங்க, தெரியுமா உங்களுக்கு? கூட்டுறவு வங்கியில் உங்களுக்கெல்லாம் 2 லட்ச ரூபாய் லோன் கொடுக்க போகிறாங்க. அதை ஏற்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய மோடிஜி அவர்கள். ஆகவே வந்துக்கிற பெண்கள் எல்லாம் நீங்கள் லோன் அப்ளை பண்ணுங்க, வாங்கி மற்றவங்களாம் கொடுங்க. நீங்கள் ஒரு தப்பு பண்ணுறீங்க. விவேகானுக்கோ வசந்தானுக்கோ இல்லை டிவி கொடுத்தா போய் வாங்கிடுறீங்க, கார்டை கொடுத்து மறு மாதம் மறந்துடுறீங்க லோனை கட்டுறதுக்கு. உடனே சிபில். இது போல் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு லோன்கள் கொடுக்கின்ற விஷயங்களை நம்முடைய மோடிஜி அவர்கள் செய்கின்றார். நிறைய காசு கொடுத்தார். பீகார் கொடுத்தாங்க, ஆந்திரா கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்கன்னா அவங்களாம் கரெக்டாக அவங்க மக்களுக்கு எடுத்துன்னு போய் கரெக்டாக கொடுத்து கரெக்டாக பார்க்குறாங்க. நீங்கள் காசை வாங்கின வந்தியும் நேராக காசு எங்கே வைக்கணும்? ரிசர்வ் பேங்க் எடுத்து வைக்கணும். ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தா நேராக ஒரு சுற்றி எடுத்துக்கின்னு பல்லாவரத்துக்காக சுற்றிக்கின்னு தாம்பரத்துக்காக வந்து அங்கேருந்து ஓஎம்ஆர் வந்து அங்கேருந்து கிண்டிக்கு வந்து கோபாலபுரத்தை உள்ளே போய் துட்டை வச்சுட்டு வந்துட்டா உனக்கு எப்படி பணம் கொடுப்பாங்க? ஆகவே இதெல்லாம் மாறணும். நமக்கு 26,000 ஓட்டு கொடுத்திருக்கின்றார்கள். 26,000 ஓட்டு என்பது பாஜகவுடைய வரலாற்றிலே, அதுவும் கொளத்தூர் தொகுதியிலே அதிமுகவை மூன்றாவதாக தள்ளியிருக்கின்றோம், பின்தங்கி அதிமுக. அது வெற்றி வேட்பாளர் அண்ணன் பால்கனகராஜ் அவர்களை சாரும், அவருக்காக உழைத்த அனைத்து பொறுப்பாளர்கள் சேரும். அது மண்டல நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லாருக்கும் சேரும். ஆகவே ஒவ்வொரு பூத்திலும் குறிப்பாக சொல்லப்போனால் நான் வசிக்கின்ற 239 பூத்தில் திராவிட முன்னேற்ற கழக கோட்டை, அவர்கள் 364 ஓட்டு வாங்கியிருக்கின்றார்கள். அந்த பூத்தில், எனக்கு சொந்தமான பூத்தில் நான் 304 ஓட்டு வாங்கியிருக்கிறேன். எனக்காக பெருமையாக சொல்லவில்லை. ஒரு கோட்டையை ஒடிக்கின்ற இடத்துல ஒரு வேசார்பாடியில் தாமரை மலர்ந்து கொண்டிருக்கின்றது. வேசார்பாடியில் போய் ஒரு தாமரை. நமக்கும் திமுகவிற்கும் ஓட்டு வித்தியாசம் 60 தான் ஓட்டு வித்தியாசம். அவர்கள் 364, நாம் 304. ஆகவே நெருங்கி கொண்டிருக்கின்றோம், ஆட்சியை பிடிக்கின்றோம். 26 நம்முடைய ஆட்சி. அப்பொழுது நம்முடைய வருங்கால முதல்வர் ஐயா அண்ணாமலைஜி அவர்களிடம் பணத்தை வாங்கின்னு வாங்கின்னு வருவார், நம்மளுக்கெல்லாம் கொடுப்பார். தமிழகம் செழிக்கும், தமிழ் மண் செழிக்கும் என்பதை கூறிக்கொண்டு இதோடு நீங்கள் போயிடுங்க, எல்லார்ட்டையும் ஜெயிலுக்கு போவீங்க என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.